எனவே இது யாழ்ப்பாண மக்களுக்கு மட்டுமன்றில்லாமல் வடக்கு மாகாண மக்கள், அதே நேரம் கிழக்கு மாகாண மக்களுக்கு வந்து பெரிய ஒரு செய்தி. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் வந்து மிக முக்கியமான செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது வேலைவாய்ப்புகள், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகள், அதே நேரம் கஷ்டப்படுற மக்களுக்கான இந்த பராமரிப்பு சார்ந்த வேலைவாய்ப்புகள் தொடர்பான விஷயம் மகிழ்ச்சி செய்தி, இரண்டு விதமான மகிழ்ச்சி செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ரைட், வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இந்த யூடியூப் தளம் வாயிலாக வந்து பல விஷயங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஈழத்தில் இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்கான வாழ்வாதார உதவி திட்டங்கள், மாணவர்களுக்கான உதவி திட்டங்களோடு சரி பல விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே உதவி சார்ந்த விஷயங்களில் ஈடுபட ஆர்வம் இருப்பவர்கள் எங்களுடைய முன்னைய காணொலிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். பார்த்து உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யும் வசதிகள் வாய்ப்புகள் இருந்தால் எங்களோட தொடர்ச்சியாக தொடர்புகளை மேற்கொள்ளலாம். அதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நானும் தயாராக இருக்கேன். அதை விட வந்து வீடு விற்பனை, காணி விற்பனை, கடைகள் விற்பனை சம்பந்தமான விளம்பரப்படுத்தல்கள் அல்லது உங்களுடைய ஆலயம், வீடுகள் சம்பந்தமான இது விசேஷம் நாட்களை வந்து வீடியோ எடுத்து தரணும், அதை எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பதிவிடணும். நீங்கள் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் அங்கிருந்தே அந்த விஷயங்களை பார்க்கணும்னு சொல்லி விரும்பினாலும் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அந்த விஷயங்களையும் எடுத்து அதை ஒளிபரப்பு செய்ய நானும் தயாராக இருக்கிறேன். அதை விட வந்து காணி விற்பனை, வீடு விற்பனை சம்பந்தமான விஷயங்களும் தொடர்ச்சியாக எங்களோட சேனலில் வந்து இருக்கும். இப்போ அது சம்பந்தமான விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். காணிகளை, வீடுகளை புதிதாக புதிதாக வாங்கணும்னு சொல்லி விரும்பினாலும் சேனலை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக அந்த அப்டேட்ஸும் நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம், போடுவோம். அதே மாதிரி மிக முக்கியமான விஷயம், இந்த விஷயங்களை தாண்டி எங்களோட சேனலில் வந்து இந்த வேலை வாய்ப்புகள், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள், அதே நேரம் கஷ்டப்படுற மக்களுக்கான இந்த பராமரிப்பு சார்ந்த வேலை வாய்ப்புகள் தொடர்பான விஷயங்களும் போடப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அது சார்ந்த பிரயோசனமும் உங்களுக்கு இருக்குது. அதை விட வந்து எங்களுடைய நாடு சார்ந்த சில பல முக்கியமான விஷயங்களினுடைய அப்டேட்ஸையும் உங்களுக்கு என்னுடைய நேரம் கிடைக்கிற பட்சத்தில் வந்து அந்த விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கு விஷயத்துக்கு வருவோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிக முக்கியமான ஒரு செய்தி நிலைமை. அந்த செய்தி நிலைமை தொடர்பாகத்தான் இந்த இடத்துல வந்து நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அதன்படி உங்களுக்கு தெரியும், குடிவரவு குடியகல்வு திணைக்களம் கொழும்பில் வந்து அமைஞ்சிருக்கு, பத்திரமுல்லையில். அப்போ குடியகல்வு குடிவரவு திணைக்களம், அதாவது நாங்கள் பாஸ்போர்ட்டை பெறுவது தொடர்பில் வந்து நீண்ட காலமாக பழைய அரசாங்கங்களில் வந்து எதிர்நோக்கிய ஒரு பிரச்சனை தான். அதாவது இந்த நீண்ட வரிசையில் நிற்கணும், அதே நேரம் விடியப்புறம் போய் அங்கே நாலு மணி, மூன்று மணி, அஞ்சு மணின்னு சொல்லி விடியப்புறமே போய் அந்த லைனில் நின்று தூக்கி கொண்டு நிற்கணும், அதே நேரம் புக் பண்ணணும், அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அப்படியான பல சிக்கல்கள், அசௌகரியங்களை வந்து இந்த பாஸ்போர்ட் எடுப்பதில் வந்து மக்கள் தொடர்ச்சியாக எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் வந்து இன்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களால் இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சி செய்தி, இரண்டு விதமான மகிழ்ச்சி செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் மிக முக்கியமான விஷயம், கொழும்பில் இருக்கிற இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் வந்து நீங்கள் நேற்று முதல் இருபத்தி நான்கு மணி நேர சேவையை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே தூர இடத்திலிருந்து வருபவர்களோ அல்லது கிட்டத்தில் இருப்பவர்களோ நீங்கள் விரும்பிய நேரங்களில் போய் உங்களுக்கான அந்த சேவைகளை பெறக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் மிக முக்கியமான விஷயம், நீங்கள் அந்த சேவையை பெற்றுக்கொள்ளும் முகமாக வந்து இருபத்தி நான்கு மணி நேர பஸ் சேவையும் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கொழும்பிலிருந்து பத்திரமுள்ள பகுதிக்கான இரவு நேர விசேட பேருந்து சேவைகளும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே தூர இடங்களிலிருந்து வருபவர்கள் இனி அந்த சேவையை பெறுவதற்கான முறையில் இந்த வசதி வாய்ப்புகள் இலகுபடுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் முந்தி அனுபவித்த அந்த அசௌ அசௌகரியங்கள், இடையூறுகள், வீண் காலதாமதங்களை வந்து எதிர்நோக்காமல் உரிய நேரத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியதற்கான வாய்ப்பு வசதி முறைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இருபத்தி நான்கு மணி நேர சேவையாக இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே எமது மக்களுக்கு மிகுந்த ஒரு வரப்பிரசாதமான அதே நேரம் மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கும் என்று சொல்லி நானும் நம்புகிறேன். அதை விட மிக முக்கியமான மற்றும் ஒரு மகிழ்ச்சி செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலும் இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிரதான கிளை காரியாலயம் வந்து அமையவிருக்கின்றது. இந்த செய்தி நிலைமை ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. தற்போது இன்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் வந்து மிக முக்கியமான செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தை அமைப்பதற்கான முற்றுமுழுதான பணிகளும் நிறைவு கட்ட நிறைவடைந்திருப்பதாகவும் மிக விரைவில் இந்த குடியரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய கிளை அலுவலகம் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக மகிழ்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இது யாழ்ப்பாண மக்களுக்கு மட்டுமன்றில்லாமல் வடக்கு மாகாண மக்கள், அதே நேரம் கிழக்கு மாகாண மக்களுக்கு வந்து பெரிய ஒரு செய்தி, அதே நேரம் பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்று சொல்லித்தான் நான் நம்புகிறேன். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், கொழும்புக்கு போனால் இப்போ அதாவது இங்கே எங்களோட தமிழ் மக்கள் கொழும்புக்கு போனால் மொழி சார்ந்த பிரச்சனைகள், அதே நேரம் தூர இடம் அலுப்பு, அது மாதிரி வந்து தூர இங்கே தூர இடத்துல இருந்து நேரத்துக்கு போனாலும் நீண்ட நேரம் அந்த வரிசைகளில் இருந்து காத்திருந்து பாஸ்போர்ட்டோ அல்லது விசா அலுவல் எதையுமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை, இக்கட்டான நிலைமை இருந்தது. எனவே இங்கே இருக்கிற பட்சத்தில் வந்து எங்களுடைய இந்த மக்களுக்கு வந்து காலதாமதம் வந்து வீண் விரயமாக்கப்படுவது வந்து குறைக்கப்படும். அதே நேரம் வந்து செலவுகள் வந்து குறைக்கப்படும். அதை மிக அதை விட மிக முக்கியமானது எங்களோட மொழியில், அதாவது எங்களுடைய தாய்மொழியில் வந்து எந்தவித இடை இடையூறுகள் சிக்கல்கள் எதுவும் இல்லாமல் இந்த சேவையை பெறுவதற்கான இந்த வாய்ப்பு இதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே நிச்சயமாக இது எங்களுடைய தமிழ் மக்களுக்கு மிகவும் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்று சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். அதை விட வந்து செலவுகள், நான் ஏற்கனவே சொன்னது போல செலவுகள், காலதாமதம் என்பன இந்த விடயம் சார்பாக வந்து வீண் விரயமாக்கப்படுவதும் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் தமிழ் மக்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கும் என்று சொல்லித்தான் நானும் நினைக்கிறேன். அதே நேரம் எனக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி தான். பர்சனலாக எங்களோட இடத்துல வந்து இப்படியான ஒரு விஷயம் இருக்கு, அது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம்தான். அந்த அடிப்படையில் இது போன்ற பல எங்களுடைய நாடு சார்ந்த அப்டேட்ஸ்களையும் வந்து தாரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் உங்களுடைய ஆதரவுகளை தாங்கள் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.